In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
hi friends, எங்கள் ஊரில் கொஞ்ச நாளாகவே நல்ல வெயிலாக இருந்துச்சு, மழையே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு நாளாக நல்ல மழை.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
எல்லா விவசாயிகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க மழை இல்லைன்னு சொல்லி. ஆனால் இப்போ நாலு நாளாக நல்ல மழையாக இருக்குது, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
இப்போ என்னன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு அதிக கொண்டை இருக்க ஒரு பழம் இருக்குது. அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய் செக் பண்ணி பார்ப்போம், அதை எடை போட்டு பார்ப்போம், எவ்வளோ wait வருதுன்னு பார்ப்போம்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders.
நல்ல வெயிட்டாக தான் இருக்கு.
Just you and me, lost in the moment.
அதை பார்ப்போம் எவ்வளோ wait வருதுன்னு.
Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
Among constellations, we'll find our way. Through the celestial symphony, we'll sway.
அப்படி எப்படிங்க?
With every step, we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
சரி, நம்ம இப்போ அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம எடை போட்டு பார்ப்போம், எ- எத்தனை கிலோ இது இருக்கு அப்படின்ட்டு பார்ப்போம். சரி, இப்போ நம்ம இப்போ இது எவ்வளவு வெயிட் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இப்போ ஜீரோவில் இருக்குல்ல, வச்சு பார்ப்போம்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
மூணு நாற்பது இருக்கு, கொஞ்சம் கிட்ட வந்து.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
மூணு புள்ளி நாற்பது இருக்கு. மூணு கிலோவும் நாற்பது gram இருக்கு பாத்தீங்களா?
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders.
ஆனா இவ்வளவு கொஞ்சம் வேஸ்டேஜ், இவ்வளவு வேஸ்ட் ஆகும். இந்த இடத்துல கொஞ்சம் நல்ல பழம் இருக்கும்.
Just you and me, lost in the moment. Our spirits ignite
மூணு நாற்பது இருக்கு. எங்க தோட்டத்துல இந்த வெரைட்டியில இருக்க காய் வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டே கால் கிலோக்கு உள்ளாடி தான் கிடைச்சிருக்கு.
as we twirl in the magic of the cosmic light.
ஆனா வந்து இன்னொரு காய் நான் போட்டிருக்கேன் வீடியோ, அதுல அது வந்து பெருசா இருக்கும், அது மூணு நாலு கிலோலாம் இருக்கும்.
Among constellations, we'll find our way through the celestial symphony we'll sway.
ஆனா இந்த வெரைட்டியில இதுதான் நான் அதிகமா நான் வெயிட் போட்டு பார்த்து அதிகமா இருக்குது.
With every step we leave our cares behind.
இது எல்லாமே நிறைய இந்த கொண்டைகள் தான் இந்த வெயிட் போகும்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
இந்த கொண்டைகளும் இந்த வேஸ்டா இருக்க பகுதியும் தான் நிறைய வெயிட் போகும்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, we're